ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சப்பாத்திக்கு குருமா எப்படி வைப்பேன்னு சொல்லி தான் இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க, என்னென்ன பொருள் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான காய்கறி பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா தூள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். சாரி, சிலிண்டர் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதுமே வந்து பட்டை கிராம்பு வந்து நான் போட மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து சப்பாத்தி சாப்பிடக்கூடாது, வாயில் மாட்டிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் எப்போதுமே வந்து என்ன பண்ணுவேன்னா கடுகு தான் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்களே என்ன யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டது நல்லா சின்ன வெங்காயம் வந்து இது கூட போட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் அதிகமாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்து குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா வணங்கட்டும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்திக்குமே வந்து மாவு வந்து ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சிட்டோம். ஏன்னா அப்போ தான் நல்லா நம்ம வந்து மாவு கொஞ்சம் சீக்கிரமாகவே பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம போடக்குள்ள கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே பிசைஞ்சு வச்சுருவோம். இது வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிறதுக்காக நம்ம இது கூட வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களாம் எப்படி குருமா வைப்பீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட பார்த்திங்கன்னா இன்னும் இந்த பட்டாணிலாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். பட் நம்மள்ட்ட பட்டாணி இல்லாததுனால நம்ம வந்து பட்டாணி போடலை. நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பட்டாணி இருந்துச்சுன்னா பட்டாணி வேக வச்சு போட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து வணங்கிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து சப்பாத்தியில் வந்து தயிர் பச்சடி வச்சு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்திக்கும் தயிர் பச்சடி காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா தக்காளி வந்து நல்லா வணங்குற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வணக்கிக்கலாம். அப்படியே வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து அப்படியே என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. போதும், தக்காளி வணங்கினது போதும். வந்து பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு கத்தி வந்து சின்ன கத்தியாக வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஐட்டமையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து நான் அதிகம் போட மாட்டேன், கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா அந்த மல்லித்தூள் ஸ்மெல் வரும்ட்டு. ஏன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் குருமா. அதனால தான் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கோங்க, இல்லைனா வந்து பொட்டுக்கடலை கடலை மாவு எது வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து டக்குன்னு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு தான் போட்டுக்குவேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இந்த சிக்கன் மசாலாவையும் போட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். ஆல்ரெடி வந்து இதுலேயே நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். பூண்டு நசுக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணுவேன். அதனால் நீங்கள் பார்த்துட்டு அந்த வெங்காயம் வணக்கக்குள்ளேயே வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசிக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து குருமா வந்து திட்டமாக வச்சுக்கலாம். பார்த்திங்களா, தண்ணி ஊற்றி போட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கறனால வந்து அந்த திக்னஸ் ஆகிடும். கொதிக்க கொதிக்க வந்து நல்லா திக்னஸ் ஆகிடும். இதில் வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நமக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டோம். கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா ஆவி வருது. பார்த்தீங்களா, நல்லா வந்து குருமா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா திக்னஸாகவும் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே வந்து லைட்டாக நம்ம வந்து கருவேப்பிலை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி குருமா வைப்பீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை குருமா ஊற்றி நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கலாம். சப்பாத்தி பார்த்திங்கன்னா இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.